உங்களுக்கு தரமானதாக வேணும் அப்படின்னா நம்முடைய online ஷாப்பில் தரமான பூஜை பொருட்கள் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். கோமதி சக்கர மரம் ஐம்பது எண்ணிக்கையிலையும் இருக்குது, நூறு எண்ணிக்கையினாலான கோமதி சக்கர மரமும் இருக்குது. எது வேணாலும் வாங்கிக்கலாம். இன்னும் உங்களுக்கு கூடுதலான பலன் வேணும் அப்படின்னு சொன்னால் கோமதி சக்கர டாலர், கோமதி சக்கர pendant அது இருக்குது. அதையும் நீங்கள் வாங்கி உங்களுடைய செயினில் கோர்த்துக்கலாம். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் செயின் போட்டிருக்கீங்கன்னா கோர்த்துக்கலாம். பெண்கள் நீங்களும் கோர்த்துக்கலாம். குழந்தைகளுக்கும் கோர்த்து விடலாம். இதை வந்து திருமாங்கல்யத்தில் கோர்த்துக்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் வரும். திருமாங்கல்யத்தில் கோக்குறது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஒருவேளை நீங்கள் கோர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய திருமாங்கல்யத்தில் அந்த கருப்பு குண்டுமணி இருக்கா, இல்லை சிகப்பு குண்டுமணி போடுற ஒரு வழக்கமாக இருந்துச்சுன்னா அதை போட்டுட்டு இந்த திருமாங்கல்யத்துக்கும் கோமதி சக்கரத்துக்கும் இடையில ஒரு மூணு அந்த கருப்பு குண்டுமணியோ இல்லை சிகப்பு குண்டுமணியோ கோர்த்துட்டு அதற்கு பிறகு கோமதி சக்கர அந்த பெண்டட்டை கோர்த்துக்கோங்க. அவ்வளோ நல்ல அதிர்வலை உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த கோமதி சக்கரம் மரத்துக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. சரிங்களா? தரமான ஒரு மரம் ஸ்டாக் இருக்கும்போதே வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த மாதம் வாங்கிக்கலாம், அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னும் போது ஒரு வேளை தீர்ந்து போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால இருக்கும்போதே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா?